Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நூடுல்ஸ் வச்சுட்டு வடை பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சீக்கிரமாக பண்ணிடலாம். குழந்தைங்கள்லாம் லீவில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தாக்கா அவங்க டேஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு வெளியில் போகிறதுக்கான வேலையே இல்லாமல் டிவி பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஜாலியாக சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நான் 2 மேகி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி 2 பீஸ் எடுத்திருக்கேன். ரெண்டையுமே இதில் போட்டுட்டு இது ஒரு 75% வெந்தால் போதும். நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். கொஞ்சமாக இது அடியில் உதிர்ந்துருக்கு, அதையும் இது கூட சேர்த்துறேன். இது முக்கால் பாகம் வெந்துருச்சு. இதை வடிகட்டி ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். மேகி ஆற வச்சுருந்தோம், நல்லா ஆறணும். அப்போ தான் நம்ம கையை வச்சு பிசையறதுக்கு ஈஸியாக இருக்கும், இல்லைனாக்கா சுற்றுரும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துருவோம். ஒரு 5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து தோல் சீவி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இன்னும் கூட பொடியாக கட் பண்ணிடலாம், ஏன்னா குழந்தைங்க வாயில் சிக்கும், அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இதை இன்னும் கொஞ்சம் கூட நைஸாக கட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டுக்கலாம். ஒரு கேரட்டு துருவி வச்சுருக்கேன். ஒரு சின்ன பீஸு முட்டைக்கோசு, இதையும் சீவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை இது கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போடலை. பச்சை மிளகா கட் பண்ணி போட்டால் குழந்தைங்களுக்கு வாயில் சிக்கும், அவங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், காஞ்ச மிளகாத்தூளே போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் வரைக்கும் போடுறேன். குழந்தைங்க சாப்பிட்றதால எல்லாமே ஜாக்கிரதையாக தான் போட வேண்டியதாக இருக்குது. இப்போ பைண்டிங்க்காக அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதில் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மாவா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை நல்லா நைஸாக மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு 50 கிராம் பொட்டுக்கடலை இருக்கும். கடலை மாவு இருந்தால் கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். பொட்டுக்கடலையே மாவாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதையும் போட்டுக்கலாம். நிறைய புரோட்டீன் இது பொட்டுக்கடலை குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சத்து. இந்த சமயத்தில் வந்து புரோட்டீன் தான் நிறைய கொடுக்க சொல்கிறாங்க குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதனால் பொட்டுக்கடலை மாவை நம்ம தாராளமாக சேர்த்துக்கலாம். மேகி வாங்கும் போது இந்த டேஸ்டி மேக்கர் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். நம்ம 2 பீஸ் எடுத்தோம், அதனால் நான் 2 பாக்கெட் எடுத்திருக்கேன். இது ரெண்டையுமே பிரித்து அதில் கொட்டிடுவோம். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். 2 பாக்கெட்டையுமே இதில் கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்குங்க. இல்லைனாக்கா கொஞ்சமாக சூடு பண்ண எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றவே ஊற்றாதீங்க. கையால் இது எல்லாத்தையுமே பிசைஞ்சு கெட்டியாக கொண்டு வந்துடலாம். நம்ம வடை மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி பிசைஞ்சு வச்சுருங்க. நான் தண்ணியே ஊற்றலை, லைட்டாக லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். அந்த மேகி வேக வச்சுருந்த தண்ணியே அதுக்கு சரியாக இருந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணால் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு பிசைங்க. இல்லைனாக்கா ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ வந்து இதை வடை மாதிரி இதை ரெடி பண்ணிக்கலாம். இப்படி பால் மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எப்பவும் போல தான் இந்த மாதிரி வடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க சுடுறதுக்கு ரெடியாக. உங்களுக்கு உங்கள் இஷ்டம் தான். இதை பால் மாதிரி கூட போட்டு எடுக்கலாம். நம்மளுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நான் வடை மாதிரி போட்டிருக்கேன். நீங்கள் போண்டா மாதிரி பால் மாதிரி கூட போட்டு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இது மாதிரி பண்ணுறேன் இன்றைக்கி. எல்லா மாவையுமே இந்த மாதிரி வடை மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். கடலை எண்ணெய் கூட சில பேர் ஊற்றி பொரிப்பாங்க. அது உங்கள் விருப்பம் மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ஒன்று ஒன்றா இதை எடுத்து போட்டு எண்ணெய் சூடான உடனே மீடியமாக வச்சுக்கணும். அப்போ தான் கலர் மாறாமல் அது வேகும்.
ஒரு பக்கம் வெந்துருச்சு. இதை அடுத்த பக்கமாக திருப்பி விட்டு இந்த பக்கமும் வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இது மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துருங்க. எண்ணெயெல்லாம் ரொம்ப இழுக்காது, ஹெல்த்தியாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். மேகியில் வடை அப்படின்னும் போது மேகியில் எப்படி வடை சுடுவீங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. செஞ்சு கொடுங்க, ரொம்ப பாராட்டுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. எல்லா மேகி வடையுமே ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சாஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் பெஸ்ட் காம்பினேஷன்னு சொல்லலாம். இது இவங்க வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.